BSNL network கிடைக்காததால் மூணார் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் தோட்டத் தொழிலாளிகள் மிகப்பெரிய துயரத்தில் ஆழ்ந்துள்ளனர். பல்வேறு இடங்களில் புதிய டவர்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்றாலும் பலன் மட்டும் இல்லை. அவசர தேவைகளுக்கு யாரையும் அழைக்க இயலாது. மூணாறில் தேயிலை தோட்ட பகுதிகளில் BSNL நெட்வொர்க்கை மட்டும்தான் பொதுமக்கள் நம்பியுள்ளது. இங்கு நல்ல கவரேஜ் BSNL கிடைப்பதே முக்கிய காரணமாக இருந்தது. ஆனால் தற்பொழுது BSNL கவரேஜுகள் கிடைக்காத நிலையில் தோட்டப்பகுதி குடும்பங்கள் மிகப்பெரிய துயரத்தை சந்திக்கின்றன. அவசர தேவைகளை கூட மருத்துவமனை உட்பட உள்ள காரியங்களில் வாகனங்களை அழைக்கக்கூட இயலாத நிலையில் தான் தற்பொழுதுள்ள நெட்வொர்க்கின் நிலை.
ഈ മൂന്നാർ ഹൈറേഞ്ച് ഏരിയയിൽ ഇടയ്ക്കിടയ്ക്കുള്ള ഈ BSNL range problem ഭയങ്കര ബുദ്ധിമുട്ടാണ് പൊതുജനങ്ങൾക്ക്. എന്ന് വെച്ചാൽ ഈ എസ്റ്റേറ്റ് മേഖലയിലെല്ലാം പ്രവർത്തിക്കുന്നത് ഈ BSNL ആണ്. അപ്പോൾ ഈ BSNL range കിട്ടാത്തത് കൊണ്ട് ആളുകൾക്കെല്ലാം വലിയ ബുദ്ധിമുട്ടാണ്. ഈ ടൗണിൽ വന്നാൽ കിട്ടുമെന്ന് വിചാരിച്ചു ടൗണിലും കിട്ടുന്നില്ല. അപ്പോൾ ഈ ഇന്നലെ കന്നിമല ഏരിയയിൽ ഒരു ആശുപത്രി കേസ് വിളിച്ചിട്ട് വണ്ടി ഇല്ലാത്തത് കൊണ്ട് അവർ എടുത്തുകൊണ്ട് വരുന്ന ഒരു അവസ്ഥ വരെയുണ്ട്. അപ്പം ഞങ്ങൾ പറഞ്ഞത് ഈ BSNL എത്രയും പെട്ടെന്ന് ഈ ഓരോ എസ്റ്റേറ്റുകളിലും ഒരുപാട് ടവറുകൾ വെച്ചിട്ടുണ്ട്. പക്ഷെ അതൊന്നും ഇതുവരെ പ്രവർത്തിപ്പിക്കാനോ ഒന്നും ചെയ്യാൻ കഴിഞ്ഞിട്ടില്ല. റേഞ്ച് എല്ലാ സ്ഥലത്തും കുറവ്. പിന്നെ അത് കിട്ടാതായതോടുകൂടി ജനങ്ങൾക്ക് ഭയങ്കര ബുദ്ധിമുട്ടാണ്. ആ ടവർ തുറക്കുകയും ഈ BSNL range കിട്ടാത്തത് പരിഗണിക്കണമെന്നാണ് എൻ്റെ എല്ലാ ആവശ്യം.
பல இடங்களில் புதிய டவர்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்றாலும் தேவையான ரேஞ்சுகள் அமைப்பதற்கு நடவடிக்கை இல்லாததே துயரத்திற்கு காரணம். காட்டு மிருகங்களின் அட்டுழியம் அதிகரிக்கும் நிலையில் இரவு நேரங்களில் அவசர காலங்களில் அருகில் உள்ளவர்களை விவரம் தெரிவிக்க வேண்டும் என்றால் தற்பொழுது BSNL network அது இயலாத காரியமாக உள்ளது. BSNL நெட்வொர்க்கும் இன்டர்நெட் சேவையும் பயன்படுத்தக்கூடிய குடும்பங்கள் தான் அதிகம். ஆனால் தற்பொழுது இது மிகப்பெரிய துயரத்திற்கு வரை மாற்றி வருகிறது. உடனடியாக புதிய டவர்களின் வேலைகள் முழுமை செய்து அதை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கை. News bureau, Munnar.